This is Herbies Organica அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஹெர்பல் ஃபுல்லா குழந்தைங்களுக்கு தேவைப்படக்கூடியவங்க, பெரியவங்களுக்கு, குழந்தைங்க மெமரி பவருக்கு கூட அந்த பவுடர் இருக்குல்ல, வல்லார வல்லார, அதாவது அதை ஆக்டிவ் பண்ணும், நல்லா பிரெயின் ஆக்டிவ் பண்ணுன்றதான் அந்த மெமரி பவர்ன்றதை நம்ம சொல்றோம்.
நல்லா இருக்கு.
ஆனா குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு அந்த மெமரிஸ் கிடைக்கும், அதுக்காக தான் அதை ஸ்பெசிஃபிக்கா சொல்றது. ஹெர்பீஸ் ஆர்கானிக்கா வந்து அவங்க மாமியார் வீட்டுல சொந்தமா தன் கைப்பட செய்யக்கூடிய ஒரு பொருள். இன்னைக்கு கை குழந்தைய வெளியில கூட்டிட்டு போறீங்க, ஒரு ஒரு வயசு குழந்தைக்கெல்லாம் சாப்பாடு வெளியில அலர்ஜியா இருக்கு, சாப்பிட பிடிக்காது, அது சாப்பிட மாட்டேங்குதுன்னா இந்த மூந்தால், அதானடா மூந்தால் ரைஸ் மிக்ஸ் வச்சுக்கோங்க.
Rice mix, rice mix.
எங்க போனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சுடுதண்ணில போட்டு கலந்து சாப்பாடு ஊட்டி விட்டீங்கன்னா குழந்தைங்க ஹெல்த்தியாவும் இருப்பாங்க. அந்த நாள் ஃபுல்லுமே ஆக்டிவா, பசி கொஞ்சம் குறையும், குழந்தைங்களுக்கு ஹாப்பியா இருக்கும். அந்த ஒரு ஸ்பெஷல் தான் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்க வெளியூர் அப்ராட்ஸ் எல்லாம் போறீங்கன்னா அவல்லையே வெரைட்டிஸ் கேக்குறாங்கல்ல, அவங்களுக்காக அவல் மிக்ஸ் இன்ஸ்டன்டா, அது எந்த ப்ரிசர்வேட்டட் இல்லாம கொடுக்குறாங்க.
அவலே
ஆமா,
மேம். அது மாதிரி இந்த இப்போ வந்து மழை காலத்துல வந்து நம்ம எல்லாத்துக்குமே கோல்டு, காஃப் அது மாதிரி வருது.
காஃப் இருக்கு.
ஸோ நாங்கள் அதுக்கு ஹெர்பல் டிகாஷன் ரெடி பண்ணியிருக்கோம் மேம்.
Very good.
அதான் உங்களுக்கும் கொண்டு வந்திருக்கேன், நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இதத்தான் அந்த பொண்ணு குடிங்க குடிங்கன்ட்டு இருந்தாளா? இது என்ன ஊத்தி வச்சிருக்காங்க?
நான் தான் மேம் ஊற்றி வச்சிருக்கோம் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா கோல்ட் கன்ஜெக்ஷன் அது எல்லாமே ஸ்டாப் ஆகும் மேம். நல்லா சுக்கு மல்லி காஃபி.
சுக்கு சூடா ஊத்தலாமே, ஏன் இப்படி ஆறி வச்சிட்டீங்க?
ஆறிடுச்சா மேம்? நான் வேணா சூடேத்திட்டு வரவா கொஞ்சம்?
சூடெல்லாம் ஏத்த வேணாம், இதுல ஊத்து. ஃபுல்லா ஊத்து, ஃபுல்லா ஊத்து. அது சூடு ஏறிக்கும். கரெக்டா இருக்கு. நல்லா சுட சுட சுக்குமல்லி காஃபி ஒரு ஒரு கை ஒரு பிடி பிடிச்சிட்டு வர, அதுக்குள்ள பேசிட்டு இருப்பாங்க.
மழை காலத்துக்கு. மேம் சொன்ன மாதிரி நம்ம கிட்ட இன்ஸ்டன்ட் ஹெல்த் மிக்சஸ் இருக்கு. இது வந்து நீங்க வெறும் சுடு தண்ணியில மட்டுமே நீங்க மிக்ஸ் பண்ணி உங்க பேபிஸ்க்கு வந்து இது டிராவல் ஃப்ரெண்ட்லியா நீங்க எடுத்துக்கலாம்.
இவங்க முடிச்சோன்னா போட்டுக்கோங்க.
இதுல நாங்க மூங் தாலும் ரைஸும் வச்சிருக்கோம். வெறும் ஹாட் வாட்டரை வந்து ஒரு பவுல்ல ஊத்தி இதை மிக்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சீங்கன்னா நீங்க வந்து இதை இன்ஸ்டன்டா ரெடி மிக்ஸா நம்ம கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட வந்து இந்த மழை காலத்துக்கு வந்து எல்லாரும் வீட்ல இதை கண்டிப்பா வச்சுக்கோங்க. Like prevention is better than கியூர்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கோல்டு வரதுக்கு, thank you ma'am, கோல்டு வரதுக்கு முன்னாடி ரன்னிங் நோஸ் இருக்கு, தும்மல் இருக்கு அப்படின்றப்பே நீங்க இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம டேப்லெட்ஸ் எடுத்துக்க தேவையில்லை.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஏன்னா இதை நீங்க வந்து நல்லா ஹாட் வாட்டர்ல வந்து கொதிக்க விட்டு நீங்க குடிச்சீங்கன்னா உங்களுக்கு சோர் த்ரோட்டோ இல்ல ஸ்னீசிங்கோ இல்ல ஃபீவர் வர மாதிரி இருக்கு, பாடி பெயினா இருக்கு அப்படின்றப்ப இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், ஹெர்பல் டிகாஷன் பவுடர். அதே மாதிரி இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நாங்க மசாலா மில்க் பவுடர் ரெடி பண்ணியிருக்கோம். இதுல ஸ்பைசஸும் இருக்கு, நட்ஸும் இருக்கு, டர்மரிக்கும் இருக்கு. ஸோ இது நீங்க ஒரு பிஞ்ச் இல்ல ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து நீங்க மில்க்ல மிக்ஸ் பண்ணி நைட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சோர் த்ரோட், கன்ஜெக்ஷன்ஸ் அது மாதிரிலாம் எதுவுமே வராது. ஸோ இது ரொம்ப ஹெல்தி, வித் நட்ஸும் இருக்கிறனால உங்களுக்கு இம்யூனிட்டி பவரும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து மசாலா மில்க் பவுடர். ஸோ இதெல்லாம் நம்ம மான்சூனுக்காக இதெல்லாம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம்.
நெக்ஸ்ட் நம்ம கிட்ட ஸ்ப்ரவுட்டட் ராகி பவுடர் இருக்கு. நார்மலா நம்ம ராகி சாப்பிட்றதோட முளைக்கட்டி நம்ம ராகி சாப்பிட்டோம்னா அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ், அதோட நியூட்ரிஷனல் வேல்யூலாம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பால் குடிக்காத பிள்ளைங்களுக்குலாம் வந்து கால்சியம் வந்து நம்ம எப்படி கொடுக்கறதுன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா ராகியில வந்து 10x calcium இருக்கு. ஸோ ராகி பவுடர்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட வந்து சத்து மாவு இருக்கு. 27 இன்கிரீடியன்ஸ் போட்டு பல்சஸ், கிரெயின்ஸ் எல்லாமே. ஸோ நார்மலா ஒரு குழந்தைக்கு வந்து ஃபைபர், புரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே தேவைப்படும்.
அதுல நல்லா ஒரு கர்ச்சிப்ல
ஸோ குழந்தைங்கன்னு இல்லாம நம்மளுமே வந்து லைக் அடல்ட்ஸ், வயசானவங்க எல்லாருமே வந்து இதை எடுத்துக்கலாம்.
தொடப்படா.
ஒரு டம்ளர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்கா இருக்கும். இது வந்து சத்து மாவு. இதுலயே எங்க கிட்ட ஸ்ப்ரவுட்டட் சத்து மாவும் நாங்க வச்சிருக்கோம். இதுல வந்து நாங்க கிரெயின் பல்சஸ்லாம் வந்து நாங்க முளை கட்டி, லைக் வந்து ராகி முளை கட்டியிருக்கோம், கம்பு முளை கட்டியிருக்கோம், சோளம், அப்புறம் வந்துட்டு கருப்பு உளுந்து, அரிசிலாம் வந்து சிவப்பரிசி தான் அங்கே யூஸ் பண்ணியிருக்கோம்.
இது கொடுத்துருக்காங்க உங்களுக்கா இலை? மருந்து கொடுங்க.
ஸோ பார்த்து பார்த்து இன்க்ரீடியன்ட் செலக்ட் பண்ணி நாங்கள் வந்து இதில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ். முளை கட்டினால அதோட நியூட்ரிஷனல் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கிறது மிக்ஸ்டு நட்ஸ் பவுடர் இருக்கு. இதுல நாங்க 5 வெரைட்டிஸ் ஆஃப் நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். கேஷ்யூஸ், பாதாம், பீனட்ஸ், வால்நட்ஸ் அண்ட் பிஸ்தாஸ். ஜென்ரலா பீனட்ஸ் வந்து எந்த நட்ஸ்லயும் ஆட் பண்ண மாட்டாங்க. நம்மளோட இதுல வளர்றதுனால கிரவுண்ட் நட்ஸோடதும் நம்ம எப்பவுமே லோக்கல் ஃபுட் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. ஸோ நட்ஸ் நம்ம பீனட்டும் நம்ம எடுத்துக்கணுன்றனால நாங்கள் பீனட்டும் நாங்கள் சேர்த்திருக்கோம். ஸோ வால்நட்ல வந்து ஒமேகா 3 இருக்கு. ஸோ அது வந்து குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகட்டும், லைக் பாதாம்ல வந்து ஹார்ட், பாதாம் டெய்லி எடுத்துக்கிட்டா நம்மளோட ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் எல்லாமே வந்து நம்மளுக்கு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மிக்ஸ் நட்ஸ் பவுடர் இதை வந்து நீங்க பாரேஜஸ்ல எதோட டாப்பிங்ஸாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கிறது தூயமல்லி. ஜென்ரலாவே வந்து பச்சரிசியில தான் வந்து இடியாப்ப மாவு, புட்டு மாவுலாம் செய்வாங்க. நாங்க வந்து தூயமல்லி ரைஸ்ல இடியாப்ப மாவு செஞ்சு வச்சிருக்கோம். நீங்க இது வந்து டக்குன்னு வந்து வர வரன்லாம் ஆயிராது, ரொம்ப சாஃப்டாவே இருக்கும்.
நல்லா இருக்கும் தூயமல்லி,
அது மாதிரி இது வந்து லைக் நம்ம என்ன டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கூட கில்ட் ஃப்ரீயா சாப்பிடலாம்.
ஒயிட்டா இருக்கும்.
சரி ஒரு இடியாப்பம் எனக்கு எக்ஸ்ட்ரா சாப்பிடலாம்னு நினைச்சா கூட இது சாப்பிடலாம். ஏன்னா இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப லோ. ஸோ வந்து டக்குன்னு இன்சுலின் வந்து இன்க்ரீஸ் ஆகாது, லெவல் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ தூயமல்லி ரைஸ் வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். டயபெட்டிஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கிற டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸும் இதை எடுத்துக்கலாம் கில்ட் ஃப்ரீயா. ஸோ இது தூயமல்லி ரைஸ். அதே மாதிரி நம்ம கிட்ட மாப்பிள்ளை சம்பா புட்டு மாவும் இருக்கு. இதுல நீங்க இடியாப்பமும் மேக் பண்ணிக்கலாம், புட்டு மேக் பண்ணிக்கலாம், கொலக்கட்டை மேக் பண்ணிக்கலாம். ஆனா இது சிவப்பரிசி, இது வந்து ஒயிட் ரைஸ், இது ரெட் ரைஸ். ஸோ ரெண்டுமே நீங்க வந்து மாத்தி மாத்தி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட இருக்கிறது கருப்பு உளுந்து களி மிக்ஸ் இருக்கு. இது வந்து ஜென்ரலா ரொம்ப நேரம் நிக்கிற உமன்ஸ்க்கு வந்து பேக் பெயின், நீ பெயின் அதெல்லாம் வந்து வருதுன்னு சொல்றாங்க. ஸோ வந்து இதை நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நம்ம எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு வந்து அதெல்லாம் வந்து கம்மியாகும். ஸோ இப்போ 30+ இருந்தே நிறைய பேர் இந்த பேக் பெயின் இருக்கு, எனக்கு நீ பெயின் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ பியூபர்ட்டி அட்டன் பண்ற ஸ்டேஜ்ல இருந்தே இதை வந்து கேர்ள்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கேர்ள்ஸ்ன்னு மட்டும் இல்ல, ஃபேமிலியில எல்லாத்துக்குமே வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து கருப்பு உளுந்து வந்து நாங்க முளை கட்டி அதோட நியூட்ரிஷனல் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணி உங்ககிட்ட நாங்க கொடுக்குறோம். ஸோ இதுவும் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ். இல்லை எனக்கு களியா சாப்பிட முடியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க இதை தோசை மிக்ஸாவும் பாரேஜ் கஞ்சியாவும் நீங்க குடிச்சுக்கலாம்.
கருப்புளுந்து தோசை மிக்ஸ்.
அதான் மேம், இதை வந்து தோசை ரைஸ் ஒரு கரண்டி தோசை மாவு போட்டு இந்த பவுடர் நீங்க மிக்ஸ் பண்ணிட்டு தோசையாவோ இட்லியாவோ நீங்க வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது வந்து கருப்புளுந்தி கஞ்சி மிக்ஸ். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபாஸ்ட் செல்லர் வந்து ட்ரை டேட்ஸ் பவுடர். இது வந்து ஹீமோகுளோபின் கம்மியா இருக்குது, என்னால டேட்ஸ் என் பிள்ளை வந்து சாப்பிட மாட்டேங்கிறா அப்படின்னா நீங்க இன்டைரக்ட் ஃபார்மா நீங்க சுகருக்கு பதிலா நீங்க இதை வந்து நீங்க ஒரு தோசைக்கு வந்து சீனி தொட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக டேட்ஸ் பவுடர் வச்சு சாப்பிடலாம். லைட் ஸ்வீட்டா தான் இருக்கும், பட் ரொம்ப ஹெல்தி. ஹீமோகுளோபின் இதை யூஸ் பண்ணவங்க எல்லாமே 1 மந்த்லயே வந்து எனக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லி நிறைய ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இது டேட்ஸ் பவுடர். நெக்ஸ்ட் நம்மளோட அனதர் ஃபாஸ்ட் செல்லர் ABC malt. இதுல ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இருக்கு. ஸோ ஆப்பிள் வந்து நம்மளோட ஹார்ட் ஹெல்த், பீட்ரூட் வந்து நம்மளோட இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கேரட் வந்து அதுல இருக்க பீட்டா கேரோட்டின் வந்து நம்மளுக்கு நல்ல காம்ப்ளெக்ஷன்ஸ்லாம் கொடுக்கும். ஸோ இது மூணுமே மிக்ஸ் பண்ணி நம்ம அதை பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறப்ப இன்னும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. ஜென்ரலா வந்து மில்க் மிக்சஸ் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸோட, ஆடட் கலர்ஸோட, சுகர்ஸோட இருக்கு. பட் ஆனா எங்க கிட்ட இருக்கிறதுல எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, சுகர்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம வந்து நம்பி வந்து இதை பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நியூட்ரோ மால்ட். நியூட்ரோ மால்ட் வந்து இது வந்து சத்து மாவுலேயே நாங்க சாக்லேட் ஃபிளேவர் கொடுத்துருக்கோம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து பிளண்டா கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்காது. அதே ஒரு சாக்லேட் ஃபிளேவரா கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல நாங்க யூஸ் பண்ணிருக்கிறது அன்ப்ராசஸ்டு கொக்கோ பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
Very good.
So வந்து அதுலயும் வந்து ப்ரிசர்வேட்டிவ் இருக்கக்கூடாது. ஏன்னா கொக்கோ பவுடர் ஆக்சுவலி ரொம்ப நல்லது. பட் ஆனா அதுவே வந்து இப்ப ப்ராசஸ் பண்ணி அதுல ஆல்கலைன் சாலிட்ஸ் அதெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. பட் ஆனா நாங்க வந்து அன்ப்ராசஸ் கொக்கோ பவுடர் தான் யூஸ் பண்ணிருக்கோம். இதுல நீங்க பேன் கேக்காவும் இல்ல வந்து ப்ரௌனிஸ் மேக் பண்ணிக்கலாம், இல்ல வந்து நீங்க வந்து மில்க் ஷேக்ஸா வந்து பண்ணி கொடுக்கலாம்.
Organic கொடுக்கலாமே இல்லையா?
அவங்களுக்கே தெரியாது இது வந்து ஒரு இது சத்து மாவு தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நெக்ஸ்ட் இல்ல எனக்கு வந்து அது ரொம்ப ஹெவியா இருக்கு, எனக்கு ராகியோட பெனிஃபிட் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க choco ragi almond drink try பண்ணலாம். இதுவும் வந்து நீங்க மில்க் மிக்ஸாவோ இல்ல ப்ரௌனிஸாவோ கேக்ஸோ எது வேணா நீங்க இதுல செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட வந்து ஹெர்பல் பாத் பவுடர் இருக்கு. இதுல நாங்க 16 இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். லைக் வந்து பாசி பயிறு, கடலைப்பருப்பு, பூலாங்கிழங்கு, வெட்டிவேர், ரோஸ் பெட்டல்ஸ், மகிழம்பூ, அதிமதுரம், அது மாதிரி நாங்க 16 வெரைட்டிஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்க அடல்ட்ஸ்க்கும் இருக்கு, பேபிஸ்க்குன்னு கியூரேட் பண்ணி நாங்க பாதாம் அதெல்லாம் ஆட் பண்ணியும் நாங்க வந்து பேபி பாத் பவுடரும் நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்க ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னுலாம் இல்லை, எல்லாருமே இது யூஸ் பண்ணலாம். த்ரீ பிறந்த குழந்தைங்க இருந்து அவங்க 5 இயர்ஸ் வரைக்குமே நீங்க பேபிக்கு வந்து இந்த ஹெர்பல் பாத் பவுடர் நீங்க யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட ஹேர் வாஷ் பவுடரும் இருக்கு, ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடரும் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம கிட்ட 10 வெரைட்டிஸ் ஆஃப் இட்லி பொடி இருக்கு. கரி லீவ்ஸ் இட்லி பொடி இருக்கு.
நீ ஓம்காராங்க
நெக்ஸ்ட் வந்து பெரண்டை இட்லி பொடி இருக்கு. இது வந்து நல்லா நீ பெயின் முட்டி வலிக்கிறவங்களுக்கு, பேக் பெயின்ல இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட ஆவாரம் பூ இட்லி பொடி இருக்கு. நெக்ஸ்ட் நம்மளோட ஃபாஸ்ட் மூவிங்கான கிட்ஸ் இட்லி பொடி இருக்கு. இதோட என்ன பெனிஃபிட்னா, கிட்ஸுக்காகவே நாங்க இதை ஸ்பெஷலா கியூரேட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்க ரைஸ் மிக்ஸாவும் யூஸ் பண்ணலாம், இட்லி பொடியாவும் நீங்க கொடுக்கலாம். இதுல வந்து நாங்க ஸ்பைஸ் கம்மியாவும் 5 வெரைட்டிஸ் ஆஃப் நட்ஸும் இதுல நாங்க ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கிறது புதினா இட்லி பொடி.